தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. நேயர்கள் எல்லாருக்கும் வணக்கம். நீங்க அவளோட காத்துக்கிட்டு இருந்த 2026 புத்தாண்டு ராசி பலன்கள் நாம பார்க்க போறோம். அதாவது 2025வது வருடத்துல நீங்க பட்ட கஷ்டங்கள் எல்லாம் நீங்கி உங்களோட வேண்டுதல்கள் எல்லாமே 2026ல நடந்து சுபிட்சமா எல்லாரும் வாழணும் அப்படின்னு என்னோட குலதெய்வத்தை வேண்டிக்கிட்டு வீடியோக்குள்ள போலாம். அதாவது விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் 17ஆம் தேதி குரு பகவானுக்குரிய வியாழக்கிழமையில இந்த 2026 புத்தாண்டு அப்படிங்கிறது பிறகுது. ரொம்ப அற்புதமான ஒரு வருடமா உங்க எல்லாருக்கும் இருக்கணும் அப்படிங்கிறது தான் நம்மளோட வேண்டுதலா இருக்கு. இந்த ஆண்டு கிரக நிலைகள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, அதாவது ரொம்ப முக்கியமான விஷயம் அப்படிங்கிறது குரு பகவானோட இருப்பிடம் அப்படிங்கிறது. குரு பகவான் வருடம் பிறக்கும் போது மிதுன ராசியில இருக்காரு. ஜூன் மாசம் 2ஆம் தேதி கடகராசிக்கு போய் உச்சமடைய போறார். அப்ப குரு உச்சமடையறதால ஜூன் மாசத்துக்கு பிறகு சகல விதமான நல்ல சம்பவங்கள் அப்படிங்கிறதும் நடக்கும் எல்லா ராசிக்காரர்களுக்கும். அதே மாதிரி மீனராசியில இருக்கிற சனி பகவான் இதுக்கு மேல உங்களுக்கு நல்ல பலன்கள் அப்படிங்கிறதையும் கொடுப்பார். அதே மாதிரி ராகு கேதுக்கள்ல மாற்றம் இல்லை. விஷப்பாம்பு ராகு கும்பத்திலையும் விஷமற்ற பாம்பு கேது சிம்மத்திலையும் இருக்காங்க. டிசம்பர் மாசம் 5ஆம் தேதி தான், அதாவது வருட கடைசியில தான் ராகு கேது பயிற்சி இருக்கு அப்படிங்கிறதால அதுல பெரிய மாற்றம் அப்படிங்கிறது இந்த ஆண்டுல இருக்க போறதில்ல. சரி, இந்த 2026 புத்தாண்டு உங்களுக்கு என்ன கொடுக்குதுன்னு பார்ப்போம். மேசராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த புத்தாண்டு 2026 எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மேசராசி அப்படிங்கிறது காலபுருஷனுக்கு 1வது வீடு, அதாவது செவ்வாயோட சொந்த வீடு. மேசராசிக்காரர்கள் கொடுத்த வாக்கை காப்பாற்றணும்னு நினைக்கக்கூடியவர்கள், எப்பவுமே தான் மேலே தப்பு இருக்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவர்கள். ஒருத்தர் கொடுத்த வாக்குக்காக அதை காப்பாற்றணும் அப்படிங்கிறதுக்காக எந்த எல்லைக்கும் போகக்கூடியவர்கள், மிக தைரியமானவர்கள். அதே மாதிரி எதையும் பார்த்து பயப்படக்கூடிய ஆளுங்க அப்படிங்கிறதும் கிடையாது. ஒருத்தர்கிட்ட ஒரு கடன் வாங்கியிருந்தோம், ஒரு 10ஆம் தேதி கொடுக்குறேன் அப்படின்னா அந்த 10ஆம் தேதிக்கு முன்னாடியே கொடுக்கக்கூடியவர்கள். அதே மாதிரி 10ஆம் தேதி கொடுக்க முடியல அப்படின்னா கடனை வாங்கிக்கிட்டு கடன்காரன் போன் அடித்தா ஃபோன் எடுக்காமல் இருக்கிற ஆளுங்கெல்லாம் கிடையாது. 9ஆம் தேதியே ஃபோன் அடிச்சிருவாங்க. அப்பா நாளைக்கு தரேன்னு சொன்னேன், கொஞ்சம் வர வேண்டிய பணம் வரல, இன்னும் ஒரு 2 நாளைக்கு பொறுத்துக்க நான் வேறு ஏதாவது ரெடி பண்ணி கொடுத்துட்றேன் அப்படின்னு தாங்கிட்ட ஒருத்தன் நாக்கு மேலே பல்ல போட்டு பேசிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தானே இறங்கி போய் முன்கூட்டியே அதுக்கான விளக்கத்தை கொடுக்கக்கூடிய அக்மார்க் யோக்கியவான்கள் அப்படின்னு சொல்லலாம். அப்படிப்பட்ட மேசராசிக்காரர்களுக்கு இந்த வருடத்தோட தொடக்கம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். ஏன்னா ஏழரை சனி அப்படிங்கிறது உங்களுக்கு நடந்துக்கிட்டு இருக்கு. அதுவும் விரய சனி அப்படிங்கிறதால காசு கண்ணாபுண்ணான்னு செலவாயிட்டு இருக்கு. செஞ்சுக்கிட்டு இருக்கிற தொழிலில் வருமானம் இல்லை, கடன் இருக்குது, எப்படி அடைக்க போகிறோன்னு தெரில. ஒரு 1 லட்சம் கடன் வச்சுருக்கேன், ஆனால் நமக்கு மாத வருமானம் அப்படிங்கிறது குடும்பத்தை ஓத்துறதுக்கே ஏதோ கையை பிடி காலை பிடி அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இந்த கடன்லாம் எப்படி அடைக்க போகிறோம், என்ன ஏதுன்னு தெரில. நம்ம வாழ்க்கை எதை நோக்கி போயிட்டுருக்கு அப்படிங்கிறதே தெரியலையே, விடை தெரியாத ஒரு வாழ்க்கையாகவே இருக்கே. இப்படியே போயிடுமா நம்ம வாழ்க்கை? அடுத்தவன்லாம் நம்ம கூட படித்தவன்லாம் நம்ம கண்ணு முன்னாடியே வீடு கட்டுறான், நல்லபடியாக இருக்கான், எல்லாம் சம்பாரித்து நல்லா இருக்கான். நம்மளும் தான் எண்ணெயை தடவிட்டு மண்ணில் புரள்றோம், ஆனால் மண் ஓட்ட மாட்டேங்குதே அப்படிங்கிற மாதிரி ஒரு விரக்தி அப்படிங்கிறதும் உங்ககிட்ட இருக்கும். கவலைப்படாதீங்க. அதாவது இந்த வருடத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது எல்லாரும் பயப்படுற மாதிரிலாம் இருக்காது. ஏன்னா மேச வீடு அப்படிங்கிறது அதாவது மேச வீடு சனியோட நீச வீடு. அதே நேரத்தில் ராசிநாதன் செவ்வாய் எங்கே மகரத்தில் சனியோட வீட்டில் தான் உச்சமடைவார். அப்படிப்பட்ட ஒரு காரகத்துவம் கொண்ட சனி கிரகம் உங்களோட ராசியை பொறுத்த வரைக்கும் லாபஸ்தானத்துக்கும் அதிபதி, 10ஆம் இடத்துக்கும் அதிபதி. அவர் 12ல் இருக்கார் அப்படின்னா வரவுக்கு தக்கன செலவை கொடுப்பார். அதனால் வரவு வந்துடும், நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. அது மாதிரி ஏழரையை பார்த்து எல்லாம் பயப்படுறாங்க, பயப்படாதீங்க. ஏழரையில் தான் ஒரு மனுஷனோட வாழ்க்கை, லட்சியம், குறிக்கோள் எல்லாமே நடக்கும். அதுவும் குறிப்பாக ரெண்டாவது சுற்று 30 வயதை கடந்த மேசராசிக்காரர்களுக்கு இந்த 2026 எல்லாமே சாத்தியம். அதாவது வீடு இல்லாதவங்க வீடு கட்டலாம், திருமணமாகாதவர்களுக்கு திருமணம் நடக்கும், சொந்த தொழில் இல்லாதவர்களுக்கு சொந்த தொழில் அமையும், வேலை செஞ்சுக்கிட்டு இருக்கேன் சரியாக அமையல போகல வர்றாங்க அப்படிங்கிறவங்களுக்கு நல்ல வேலை அப்படிங்கிறதும் அமையும். இப்படி உங்களோட வாழ்க்கையோட லட்சியம், நோக்கம் எல்லாத்தையுமே சனி கொடுத்துருவார். ஆனால் ஏழரை சனி உங்களை வாட்டும். என்ன ஜோசியரை இப்படின்னு சொல்கிறீங்க இப்படின்னு சொல்கிறீங்க அப்படின்னு நீங்கள் நினைக்க வேண்டியதில்லை. படாத கஷ்டத்தை கொடுத்து ஆனால் பலன் எல்லாத்தையுமே அனுபவிக்க வச்சுருவார். இப்போ ஒரு கல்யாணம் நடக்குது அப்படின்னா கல்யாணத்துக்கு செலவு பண்ணணும். அதன் பிறகு குடும்பத்துக்கு நம்ம வழக்கமாக ஒரு மாதம் 10,000 சம்பாரி செலவு பண்ணுறோன்னா பொண்டாட்டி ஒருத்தி வந்துட்டால் இன்னும் 10ங்கிறத 15 ஆகும். இந்த மாதிரியான அமைப்பு. ஆனால் நீங்கள் குடும்பம் குட்டியாக ஆயிடுறீங்க. 10 ரூபா செலவு கூட ஆனாலும் உங்களோட வாழ்க்கையில் ஒரு லட்சியம் அப்படிங்கிறத நிறைவேற்றி கொடுத்துரும். திருமணமாகாதவர்களுக்கு 2026 திருமணம் இருக்குது. மேசராசிக்காரர்கள் எல்லாத்துக்கும் 2026 கல்யாணம் அப்படிங்கிறது இருக்குது. எத்தனை இடத்துல பொண்ணு பார்த்த அமையல, எத்தனை இடத்துல மாப்பிள்ளை பார்த்த அமையல, இப்படியெல்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தவங்களுக்கு ஆணோ பெண்ணோ இந்த காலகட்டத்தில் திருமணம் அப்படிங்கிறது நடந்துடும். அதோட முக்கியமான விஷயம், வீடு கட்டலாம், மண் வாங்கலாம், மனம் வாங்கலாம். நம்ம குந்த குச்சின்னு ஒன்று கூட இல்லையடா, வாடகை வீட்டில் இருக்கமேடா அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு சொந்த வீட்டுக்கான அடித்தளம் அப்படிங்கிறத போடலாம். அந்த அளவுக்கு காசு கொடுக்கும். எங்கேயோ மேற்கொண்டு 10 ரூபா கடன் பட்டாவது வாங்கி விடுவீங்க. கடன் அடைக்க நீங்கள் பின்னாடி கஷ்டப்பட்டு அதை பற்றி கவலை இல்லை. சனி உங்களுக்கு இடத்த கொடுத்துட்றார், வீட்டை கொடுத்துட்றார், குடும்பத்தை கொடுத்துட்றார், குழந்தை குட்டி எல்லாத்தையுமே கொடுப்பாரு. அப்போ உங்களை ஒரு வாழ்க்கையில் முழுமையான மனிதனாக போகிறாரு. உங்கள் வாழ்க்கை பிரச்சனை எல்லாத்துக்குமே ஒரு நல்ல முடிவு கிடைக்க போகுது. அதுமாரி குரு மறைவிடத்தில் இருக்கார். இப்போ எங்கே இருக்கார்? மிதுன ராசியில் இருக்கார் வருஷம் தொடங்கும் போது. அப்போ ஜூன் மாதம் 2ஆம் தேதி அவர் கடகராசிக்கு போய் உச்சமடைய போகிறார். குரு யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்களோட ராசிக்கு 12க்கும் 9க்கும் அதிபதி. அப்போ 9க்கு அதிபதி உச்சமடைகிறாருனாலே சொந்த வீடு இருக்குன்னு அர்த்தம். அப்போ மேசராசிக்காரர்கள் சொந்த வீட்டுக்கு குடி போக போகிறீங்க. வாடகை வீட்டில் இருக்கிறவங்களாம் சொந்த வீட்டுக்கு குடி போகலாம். வாடகை கட்டடத்தில் தொழில் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களாம் சொந்த கட்டடத்துக்கு போகலாம். இல்லை குடியிருக்கிற வீட்டையே நீங்கள் விலைக்கு வாங்கக்கூடிய அளவுக்கு ஒரு யோகம். அட எங்கே ஜோசியரை, நானே 2 லட்சம் கடனில் இருக்கேன், நான் எங்கே வீடு வாங்குறது அப்படின்லாம் நீங்கள் கேட்கலாம். 2 லட்சம் கடன் உங்களுக்கே தெரியாமல் தானே உங்களுக்கு வந்துச்சே. நான் எல்லாமே கரெக்டாக தான் பண்ணேன், எப்படி கடன் வந்துச்சுன்னே தெரில ஜோசியரை, நேரம் சரியில்லை போல இருக்குது அப்படின்னு கஷ்டம் வந்துட்டால் மட்டும் கடவுள் மேலே பழிய போடுறீங்கல்ல, நேரம் சரியில்லை நேரம் சரியில்லைன்னு. அப்போ நேரம் சரியில்லாதப்போ வந்த கடன் நேரம் நல்லா இருக்கிறப்ப அடையும், சொந்த வீடும் கிடைக்கும். அந்த நம்பிக்கை மட்டும்தான் உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வேணும். அதை முதல்ல கவனமாக வச்சுக்கணும். அதுமாரி குரு வந்து 3வது வீட்டிலேருந்து 4வது வீட்டுக்கு பயிற்சியாகி உச்சமடைய போகிறாரு. அப்போ 4ஆம் வீட்டில் குரு இருந்தார்னா அவர் எங்கெங்கெல்லாம் பார்ப்பார்? தாயாரை குறிக்கக்கூடிய இடம் 4. தாயார் வழியில் சொத்து வரும். தாயாருக்கு உடல் ஆரோக்கிய பிரச்சனை இருந்தால் சரியாகும். தாயார் வழியில் எல்லா நன்மைகளும் நடக்கும். சரி, அப்போ குரு எங்கே பார்க்குறாரு அப்படிங்கிறதையும் நீங்கள் கவனிக்கணும். அப்போ குரு உங்களோட ராசிக்கு 8வது வீட்டை பார்க்குறார், உங்களோட ராசிக்கு 10வது வீட்டை பார்க்குறார், உங்களோட ராசிக்கு 12வது வீட்டை பார்க்குறார். 8ல் குரு பார்வை விழுதுனாலே மன உளைச்சல்லேருந்து மீண்டு வர போகிறீங்க, நிம்மதியாக தூங்க போகிறீங்கன்னு அர்த்தம். கடம்பட்டார் நெஞ்சம்போல் கணங்கி நின்றான் இலங்கை வேந்தன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா. கடம்பட்டவனுக்கு தூக்கம் வராது, நோய்பட்டவனுக்கு தூக்கம் வராது. இந்த 2 பேரும் தான் தூக்கம் இல்லாமல் தவிக்கக்கூடியவர்கள். அப்போ உங்களுக்கு நோய் நொடி இருந்தாலும் அது அகன்று குணமாகி நிம்மதியாக தூங்குவீங்க. கடன் இருந்தாலும் கடனை அடைச்சிட்டு நிம்மதியாக தூங்கலாம். அப்படி ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இருக்குது. சில பேருக்கு உயிர் பத்தின பயம் கூட வந்திருக்கும். என்னடா இது அங்கே பிடிக்குது இங்கே பிடிக்குது, நமக்கு ஏதாவது ஆயிடுமா அப்படிங்கிற மாதிரி பயம் கூட இருக்கும். எங்கேயா யாருக்கா ஏதாவது ஒரு வியாதினா கூட நமக்கும் அந்த அறிகுறிலாம் இருக்கிற மாதிரியே இருக்கும் இல்லையா? அதெல்லாம் இதுக்கு மேலே இருக்காது, கவலைப்பட வேண்டாம். அதுமாதிரி 10ஆம் இடத்துல குரு பார்வை விழுதுங்கிறப்ப சொந்த தொழில் தொடங்க வைப்பாருனால அதையும் செஞ்சு அற்புதமாக கொடுத்துருவார். மிக அற்புதமாக தொழில் வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்குது. 12ஆம் இடத்துல விழுகிற குரு பார்வை சுப செலவுகள் செய்ய வைக்கும். நான் ஏற்கனவே சொன்னேன் பார்த்தீங்களா, கல்யாணம் பண்ணலாம், வீடு கட்டலாம், மனை வாங்கலாம், மண் வாங்கலான்னு. இப்படி சுப செலவுகள் அப்படிங்கிறதையும் செய்ய வச்சு உங்களை ஒரு முழுமையான மனுஷனாக மாற்றும். அதேமாரி ராகு கேது பயிற்சி வருஷ கடைசியில், அதனால் அதை நம்ம பெருசாக யோசிக்க வேண்டியதில்லை. இந்த வருஷத்தில் 25 நாளைக்கு தான் ராகு கேது பெயர போகிறாங்க. அப்போ ராகு இந்த வருஷம் முழுக்க உங்களுக்கு 11வது வீட்டில் தான் இருக்கார் அப்படின்னு அர்த்தம். ராகு யார்? அற்புதமான ஒரு கிரகம். அதாவது ராகு சர்ப்ப கிரகங்கள்லேயே ராகு கொடுத்தாலும் கெடுத்தாலும் ராகு மாதிரி செய்ய முடியாது அப்படிம்பாங்க. அப்போ அவர் 11வது வீட்டில் இருக்கார் அப்படிங்கும்போது உங்களுக்கு எதிர்பாராத பணம், ஒரு வாரிசு இல்லாத வீட்டிலேருந்து உங்களுக்கு பணம் வரலாம். இல்லை மனைவி வழியில் அவங்களுக்கு வாரிசு இருக்காது, ஒத்த பொண்ணாக இருக்கலாம், கல்யாணம் பண்ணி சொத்து சுகம் சேரலாம். இல்லை கீழே கிடந்து பணம் எடுக்கலாம், லாட்டரி யோகம் விழுகலாம். இந்த மாதிரி உழைக்காத வகையில் பணம் அப்படிங்கிறது கிடைக்கக்கூடிய வாய்ப்பை ராகு உண்டாக்கி கொடுப்பாரு.
கேது மட்டும்தான் உங்களுக்கு பிரச்சனை அப்படிங்கிறத கொடுக்குறாரு. கேது ராசிக்கு 5ல் இருக்கார். அப்போ பூர்வீக சொத்து பாகம் பிரிக்கிறது போகிறது வர்றதுல பிரச்சனை வரும். சில பேருக்கு பூர்வீக சொத்தை விற்றுட்டு அதன் மூலியமாக 10 ரூபா வருமானம் வந்து அதை வச்சு சம்பாதிக்கக்கூடிய விபரீத ராஜயோகம் அப்படிங்கிறதையும் கொடுக்குது. அந்த வகையில் இந்த 2026 உங்கள் வாழ்க்கையில் உங்களோட நோக்கங்கள், லட்சியங்கள், குறிக்கோள்கள், கல்யாணம் ஆகணும், கடன் அடையணும், குழந்தையாகணும், குட்டியாகணும், மண் வாங்கணும், மனம் வாங்கணும், வீடு கட்டணும், வீடு கட்டி குடி போகணும், இப்படி பலவிதமான லட்சியங்கள் எல்லாத்தையுமே நிறைவேற்றக்கூடிய வருஷமாக 2026 புத்தாண்டு அப்படிங்கிறது இருக்க போகுது. அப்போ நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தினமும் குளிச்சு முழுவிட்டு விநாயகர் வழிபாடு செய்யணும். விநாயகரை வணங்கிட்டு தான் உங்களோட அன்றாட வேலைகள் அப்படிங்கிறதே செய்யணும். அதே மாதிரி உங்களோட பிறந்த நட்சத்திரம் ஒவ்வொரு மாதத்துலையும் வரும் பார்த்தீங்களா? நீங்கள் அஸ்வினியில் பிறந்திருக்கலாம், பரணியில் பிறந்திருக்கலாம், கிருத்திகையில் பிறந்திருக்கலாம். இந்த நட்சத்திரங்கள் வரும்போது அன்றைய தினம் உங்களோட பிறந்த நட்சத்திரம் என்னைக்கு வருதோ அன்றைய தினம் சிவாலயத்துக்கு போய் சிவபெருமான மனசார தரிசனம் பண்ணிட்டு ஏழைகளுக்கு அன்னதானம் அப்படிங்கிறத செய்யுங்க. மிக அற்புதமான ஒரு வருடமாக இந்த வருஷம் இருக்கும். மேசராசிக்காரர்களுக்கு வாழ்த்துக்கள்.